ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 26/9/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. மாலை 5:30 பின்பு தசமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் திருவாதிரை. அதிகாலை 4:11 பின்பு புனர்பூஷம். நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. நவமி திதி இருக்கக்கூடிய இன்றைய நாளில் பொதுவாகவே நவ கிரகங்கள் எல்லா கிரகங்களுமே எல்லா மனிதர்களுக்கும் சாதகமாக இருந்ததில்லை, சந்தோஷமும் கொடுத்ததில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த 9 நவ கிரகங்களில் எந்தெந்த கிரகம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்குதோ பாதிக்கப்பட்ட அந்த கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு சோகம் சோபிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நவமி திதி வரக்கூடிய நாளில் நவகிரகத்தை வலம் வருவது மிக மிக சிறப்பு. பொதுவாகவே நவகிரகத்தை வலம் வந்து வேண்டுதல் வச்சோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் ஜெயம் உண்டு அப்படிங்கிறது உண்மை, வாழ்க்கையில் பயம் இல்லை அப்படிங்கிறது உண்மை. அந்த நவகிரக வழிபாடு சம்பந்தப்பட்ட நவகிரகத்தை வலம் வரக்கூடிய அந்த நவகிரகத்தை வலம் வரக்கூடிய அந்த அமைப்புகளை வந்து இன்றைய நாளில் நவமி திதி இருக்கக்கூடிய இன்றைய நாளில் நவகிரகத்தை வலதுபுறமாக 9 முறை வலம் வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது பாதகமான கிரகங்கள் கூட உங்களுடைய ஜாதகத்தில் ஓரளவு சாதகமாக பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது விதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 8, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வீக பற்று அதிகமாகக்கூடிய நாள். அதாவது தெய்வம் சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய, பொத்தாம் பொதுவான தெய்வ பக்தி அப்படிங்கிறத விட ஏன் எதற்கு என்ற கேள்வியோடு அதாவது அறிவு சார்ந்த ஆன்மீக பக்தி இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்பதே பிரதானம், அது அனைவருக்கும் வெகுமானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பைரவ மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பதற்றம் குறையக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு எந்த காரியம் எடுத்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் தேவையில்லாத பதற்றம் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். வாகன பயணங்களில் கூட பார்த்திங்கன்னா தேவையில்லாத பதற்றம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான பதற்றங்கள் குறையக்கூடிய நாளாகவும் பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குயில் குரலும் மயில் அழகும் மனச்சோர்வை நீக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சிவசக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நெருக்கடி குறையக்கூடிய நாள். அதாவது மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்கள் விலகி தேவையான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சகோதர வகையில் சமாதானம் அல்லது ஒற்றுமை மிகுதியாகும். சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கழுதைக்கு கலர் பூசினாலும் குதிரை ஆகாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நந்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது எந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பெருமை கிடைச்சாலும் கடக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய முயற்சி உங்களுடைய திறமையை பயன்படுத்தி தான் பெருமை அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையான உண்மை. அந்த வகையில் எவ்வளவு வறுமைகள் இருந்தாலும் வறுமைக்கு மேலான பெருமைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூங்காத உடலுக்கு நீங்காத நோய் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பரமேஸ்வரன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கை மிகுதியாக கூடிய நாள். அதாவது உங்களுக்கான தகுதியும் உங்களுக்கான தன் நம்பிக்கையும் இன்றைய நாளில் மிகுதியாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அசைவ சம்பந்தப்பட்ட உணவு விற்பனையில் உள்ளவர்களுக்கு பெரும்பாலான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வம் காட்டுமே தவிர உணவை ஊட்டி விடாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கொடுமுடி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது எச்சரிக்கையான செயல்பாடுகள் மூலமாக ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய அல்லது உங்களுடைய அடிப்படையான உழைப்பின் மூலமாக எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெந்நீர் ஆன தண்ணீர் கூட நெருப்பை அணைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க புருஷோத்தம தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வந்து நாடி வந்து கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தேடி உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது. அதே சமயம் உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏற்றிய தீபம் குத்து விளக்காக இருந்தாலும் முத்தம் இட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகுடீஸ்வர தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய துணிவான செயல்பாடுகள் மூலமாக துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. ஆட்டோ மொபைல் சம்பந்தப்பட்ட வாகன உதிரி பாகங்கள் சம்பந்தப்பட்ட உற்பத்தியில் உள்ளவர்களுக்கு, விற்பனை துறையில் உள்ளவர்களுக்கு, மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாஷைகளும் பார்வைகளும் தேசங்கள் தோறும் மாறும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ சக்கர நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பாராத நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும். அட்டமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால இது நாள் வரையில் இருக்கக்கூடிய நட்டங்கள் தவிர்த்து அதிர்ஷ்டங்கள் ஆங்காங்கே தென்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூரத்து தண்ணீர் ஆபத்துக்கு உதவாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அங்கையர் கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கிருபைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது திருமகள் கிருபைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. மகாலட்சுமியுடைய கடைக்கன் பார்வை கிடைச்சா போதும் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மகாலட்சுமியுடைய முழு பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதம் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். மேஸ்திரி சம்பந்தப்பட்ட, இஸ்திரி சம்பந்தப்பட்ட, லாண்டரி சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆச்சாரத்தையும் உபச்சாரத்தையும் அளவோடு மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வேலவன் முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பணம் அப்படிங்கிற மூன்றெழுத்து 100க்கு 60-70 பேர் சம்பாதிக்க முடியும், கோடீஸ்வரனாக இருக்க முடியும். ஆனால் புகழ் என்ற ஒரு மிகப்பெரிய பிரபல்யம் 100ல் ஒருவருக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி பணத்தோடு சேர்ந்து புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூங்கிய பிள்ளை பிழைத்தாலும் ஏங்கிய பிள்ளை பிழைக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க மாணிக்க வள்ளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசித்து செயல்பட வேண்டிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுறீங்க அப்படிங்கிறத விட அந்த விஷயத்தை நேசித்து செயல்பட வேண்டிய நேர்த்தியான நாளாக இன்றைய நாள் அமையுது. கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாகவே சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷத்தோடு வாழ்வதை விட ரோஷத்தோடு வாழ்வதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க மனோன்மணி தாயை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.